ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்கச்சி நம்பிகள் திருவாய் மலர்ந்தருளிய ஸ்ரீ தேவராஜ அஷ்டகம். சமஸ்த பிராணி சந்த்ராண பிரவீண கருணோல்பன விலசந்து கடாக்ஷாஸ்தே மய்யஸ்மின் ஜகதாம் பதே. சகல சேத்தனர்களையும் காத்தருளவல்லவனே, அருள் மிகுந்தவனே, உலகங்களுக்கெல்லாம் இறைவனே, இந்த அடியேனிடத்தில் உன்னுடைய கடாட்சங்கள் பிரகாசிக்க வேணும். முதல் ஸ்லோகத்தில் ஸ்ரீமன் அம்புஜலோச்சனா என்று இரண்டு விழிகளையும் விவரிப்பது போன்றுள்ளது இந்த ஸ்லோகம். ஸ்ரீமான் ஆகையாலே சமஸ்த பிராணிகளையும் ரட்சித்தருள கடமைப்பட்டவன் என்று விவக்ஷித்து பூர்வார்த்தம் அருளிச் செய்தார். அம்புஜலோச்சன ஆகையாலே தாமரைப்பூ போலே செங்கன் சிறுச்சிறிதே எம்மேல் விழித்தருள வேணும் என்று விவக்ஷித்து உத்தரார்த்தம் அருளிச் செய்தார். பிரவீண என்று தனிப்பதமாக பிரிக்காதே பூர்வார்த்தம் முழுவதையும் ஒரே பதமாக்கி பிரவீணமான கருணையால் மிக்கவனே என்று உரைத்தலுமாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे तृतीयाम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायां पुष्यनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.